ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ ஆலிவேரா வச்சு குழந்தைங்களுக்கு பிடிச்சமான ஒரு ஜெல்லி பண்ணலாம். அதுக்கு நான் ரெண்டு ஆலிவேரா வச்சுருக்கேன். இது நல்லா நம்ம இப்போ தோலெல்லாம் சீவிட்டு கழுவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். அதுக்கு நான் சைனா கிராஸ் எடுத்திருக்கேன். கப் தேவையான அளவு சர்க்கரை. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் நல்லா ஒரு அஞ்சு தடவையாவது நல்லா கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் நான் ஒன்றரை கப்பு அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். நம்ம அரை கப்பு சர்க்கரை இதில் சேர்த்துட்டு சர்க்கரை வந்து நல்லா கரையட்டும். இன்னும் நம்ம எடுத்து வச்சுருக்க சைனா கிராஸையும் மூணு வாட்டி நல்லா கழுவி வாஷ் பண்ணி இப்போ கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊறட்டும்னு வச்சுருக்கேன். நம்மளோட சர்க்கரை தண்ணியும் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம சைனா கிராஸ் சேர்த்துக்கலாம். இதில் பாருங்கள், இப்போ நம்ம சைனா கிராஸ் சேர்த்தாச்சு. இப்போ இதுவும் நல்லா சைனா கிராஸும் இதில் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா இப்போ நம்ம நல்லா இது சைனா கிராஸ் கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச ஆலுவேரா ஜெல்லை இதில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா சைனா கிராஸ்லாம் கொதிச்சு இதில் நம்ம கால் கப்பு பால் சேர்த்துக்கலாம். பால் வந்து நல்லா கொதிச்சாச்சு. நம்ம இப்போ அரைச்சி வச்ச ஆலுவேரா ஜெல்லை இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆலுவேரா ஜெல்லை ஊற்றியாச்சு. நம்ம இன்னும் கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதில் நல்லா குக் பண்ணிக்கலாம். பாருங்க, அந்த கலர் வந்து நமக்கு தெரியுது. இது வந்து உடலுக்கு ரொம்ப நல்லது. இது பெரியவங்க வந்து சின்னவங்க வரைக்கும் இது எல்லாமே சாப்பிட்லாம். பாருங்கள், பார்க் இடத்துலலாம் பார்க் கிட்டலாம் இது நல்லா ஜூஸ் மாதிரி பண்ணி நல்லா சேல் பண்ணுறாங்க. இது வாங்கி குடிக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை. இன்னும் கொஞ்சம் வந்து கட்டியாகட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு கொச்சாச்சு. இப்போ நம்ம ஒரு சின்ன பவுலில் மாற்றிக்கலாம். நான் ஒன்று கொஞ்சம் பவுலில் எடுத்திருக்கேன். இப்போ இது ஒயிட் கலராகவே நம்ம நம்ம மோல்டில் ஊற்றிக்கலாம். என்கிட்ட இந்த மாதிரி சிலிக்கான் மோல்டு இருக்குது. நான் இப்போ அதில் தான் ஊற்றி வைக்க போகிறேன். பாருங்கள், நான் இப்போ இந்த சிலிக்கான் மோல்டை ஊற்றி வச்சுருக்கேன். இன்னொரு கப்பு நான் மோல்டில் ஊற்றிருக்கேன். இப்போ அது வந்து நம்ம ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நான் எல்லோ கலர் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ அதையும் நான் மோல்டில் ஊற்றிட்டேன். மிச்சம் இருக்கிற ஜெல்லியை நான் இப்படி கலர் கலராக இதில் ஊற்றி வச்சுருக்கேன் ஒரு தட்டில். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு ஊற்றி வச்சுருக்கேன். இது வந்து ஆலிவேராவில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. One இவங்க ஜெல்லி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வாயில் எதுவும் பேச முடியல. அதனால் இப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க பாருங்கள். அவங்களே மோல்டுலேருந்து எடுத்துறாங்க.
Ready super.
இது சாய்மேது. இது வந்து பொண்ணு இது.
என்னதுமா அது? என்னது இது?
குக்கு குக்கு.
குக்குவா? ம், குக்குவை நீ சாப்பிட்டியா? ஐயோ, காலியா? ம்.